என்னுடைய அன்பிற்கினிய தம்பி அஜ்மல் கான் அவர்கள் தன் வாழ்வின் உயிர் துணையாக சகானி அவர்களை ஏற்கிற இந்த இனிய இல்லற விழாவிற்கு உள்ளன்பு கொண்டு வாழ்த்த வந்திருக்கிற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இங்கே பெருமதிப்புக்குரிய பெருமக்கள் பேரன்பு கொண்டு நமது அன்பு பிள்ளைகளை வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அதிலும் நம் எல்லோருடைய பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் வாழ்த்த வந்திருப்பது ஒரு தனிப்பெரும் சிறப்பு, மகிழ்ச்சி. அவையில் நிறைந்து அமர்ந்திருக்கிற பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். மணமகனினுடைய தந்தையாக இருக்கிற என் அன்பு சகோதரர் ஃபெரோஸ் அவர்கள், என்னுடைய தம்பிகள் ராஜன், மைக்கேல் இருவரும் ஒரு நாள் அலைத்தொடர்பில் எனக்கு வந்து, நாங்கள் அப்ப கூட்டம் நடத்துவதற்கெல்லாம் ரொம்ப நிதிக்கு ரொம்ப சிரமப்படுவோம், பொருளாதார சிக்கல் இருக்கும். அந்த நேரத்துல இந்த மாதிரி ஃபெரோஸ்ன்னு ஒருவர் நமக்கு நிதி கொடுக்க தயாரா இருக்கார், நீங்க ஒரு வார்த்தை அவர்கிட்ட பேசுங்க அன்பா அப்படின்னு சொல்லி அலைத்தொடர்புல எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச என் அன்பு உறவுதான் இந்த ஃபெரோஸ் அவர்கள். நாங்கள் அவ்வப்போது கூட்டம் நடத்துவதற்கு நிதிக்கு தள்ளாடும் போதெல்லாம் தாங்கி பிடித்த பெருந்தகை என்னுடைய அன்பு சகோதரர் ஃபெரோஸ் அவர்கள். அவருடைய மகன் என்பது தெரியாது என்னுடைய தம்பி சமுத்திரக்கனியுடன் நடித்து என் அன்பு இளவல் ஹுமாயூன் அவர்கள் அவரெல்லாம் தயாரித்த ஒரு சாட்டை என்கிற படத்தை நான் பார்த்தேன். அதுல நடிச்சிருந்தாங்க. அதுல அந்த படத்துல ரொம்ப சாத்திய நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய ஒரு இளைய பிள்ளை நம்முடைய அஜ்மல் அவர்கள். அதுக்கப்புறம் ஒரு நாள் மலையில உணவு வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராம ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம். அப்படி ஒவ்வொரு சந்திப்புலையும் எங்கள் உறவின் நெருக்கம் பெருகிக் கொண்டே போனது.
இதற்கு காரணம் இருவருக்கும் ஒரே நோக்கம்தான், தன்னை போல எல்லோரும் வாழ வேண்டும், மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்பதுதான். அதான் அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்ன வழியில் நடப்பதாலேயே அவரும் நானும் ஒரு பேரன்பின் நெருக்கத்தில், பிணைப்பில், இணைப்பில் இன்று வரை நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு மகிழ்வான நிகழ்விலே நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருப்பது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறார். சில செய்திகளை நாம் பரிமாறிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா தேர்தல் நேரம், இது கூட பேசுறேன்னா ஒன்றும் பயன் இல்லை. இந்த தேர்தல் என்பது ஒவ்வொரு முறையும் ஒரு சடங்கு போல பார்க்கப்படுது. ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரிசை நின்று வாக்கு செலுத்திட்டு போறது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை. நமக்குள்ள ஒரு நகை கடைக்கு போனா, இந்த கடைக்கு போனா நல்ல நகை கிடைக்கும்னு ஒரு தேடல் இருக்கு. இந்த கடைக்கு போனா நல்ல சுவையான உணவு கிடைக்கும்னு ஒரு தேடல் இருக்கு. இந்த கடைக்கு போனா நல்ல உடைகள் கிடைக்கும்னு ஒரு தேடல் இருக்கு. 6 மாசம் ஒரு வருஷம் உடுத்தி தூர போடுகிற உடைக்கே அவள் அக்கறை கொடுக்கிறனா, 5 ஆண்டு காலம் நம் வாழ்வின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தலைவர்களை தேடுவதில் நம்ம அவள் அக்கறை காட்டுவதில்லைங்கிறதா இங்க இருக்கிற பெரிய துயரமும் கொடுமை. அது இங்க ஆழ்ந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இங்க என்னன்னா, வணங்குகிற சாமியை காப்பாற்றுவதற்கு பல கட்சிகள் இருக்குது, அதுக்காக போராடுது. நாம் வாழுகிற பூமியை காப்பாற்ற இங்க யாருக்குமான அக்கறையும் இல்லை, அதுக்கான நோக்கமும் இல்லை. நீங்க வணங்குறதுக்கு 1 கோடி சாமி இருக்கு, ஆனா வாழ்றதுக்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கிறது என்பதை கவனத்தில் எடுக்க தவறி விடுகிறார்கள். அதான் இங்க இருக்க பிரச்சனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ இந்த பூமிக்கு வந்திருக்கிற ஒரு வழி போக்கன், ஒரு அயலான், ஒரு வாடகை வீட்டுக்காரன், அவ்வளவுதான். நீ உன் வழிபோக்கன், உன் பயணத்தை முடித்துக் கொண்டு நீ பத்திரமா சென்று வேற ஒருத்தனுடைய பூமி, இந்த பூமி உனக்கானது இல்லை. நீ மட்டுமே வாழ்ந்து தீர்த்து விட்டு போறதுக்கு இது உனக்கு உன்னுடைய உடமை இல்லை. வழி வழியே வருகிற உன் சந்ததியோடு நீ ஒரு வாடகை வீட்டுக்காரன். வீட்டை காலி பண்ணி கொடுக்கும்போது வீட்டின் உரிமையாளர் இடத்துல எப்படி பத்திரமா ஒப்படைச்சிட்டு போவியோ அப்படி ஒப்படைச்சிட்டு போகும். அதை விட்டுட்டு நீயே வாழ்ந்து தீர்த்து விடுவதற்கு இது உனக்கான உடைமை இல்லை. இது பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடைமை இந்த உலகம், இந்த பூமி என்பதை நாம் என்றைக்கு புரிந்து கொள்கிறோமோ அன்றைக்கு அதை விடுத்து விட்டு வாழுகிற பூமியில் காற்று நஞ்சாயிடுச்சு, தண்ணீர் நஞ்சாயிடுச்சு, உணவு விஷமாயிடுச்சு. நீங்கள் காற்றை சுவாசிக்கவில்லை, கந்தகத்தை சுவாசிக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட்டு சந்திர மண்டலத்தில் மனிதன் குடியேற முடியுமா, அங்கு காற்று இருக்கா, அங்கு நீர் இருக்கா என்று தேடுவது என்பது மாதிரி ஒரு உலக பைத்தியக்காரத்தனம் ஒண்ணுமே கிடையாது. இருக்கிற இந்த நிலத்தில் இருக்கிற நீரை, இந்த நிலத்தில் இருக்கிற காற்றை அதை தூய்மையாக வைத்துக் கொள்ளாமல் வெவ்வேறு கிரகங்களை நோக்கி படையெடுப்பது, தேடுவது என்பது ஒரு சுத்த அறிவிழந்த தனம். அது அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சூழலில் என் அன்பு மக்கள், என் அருமை உறவுகள், இனியும் நமக்குள் ஒரு விழிப்புணர்வு தேவைப்படும். விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மாமேதை மார்க்ஸ் சொன்னது போல, இது தனி ஒரு மனிதனுக்கோ ஒரு அரசுக்கோ ஒரு அரசாங்கத்திற்கோ உடமையானது இல்லை.
இது நீங்க வாழுகிற பூமியை இன்னும் செழுமைப்படுத்தி, இன்னும் வலிமை வளமைப்படுத்தி வருங்கால சந்ததிக்கு ஒப்படைச்சிட்டு போக வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. நம்ம தாத்தா கோடி கோடியா பணத்தை சேர்த்து வங்கியில வைக்கல, விலை உயர்ந்த கார்களை வாங்கி வைக்கல, மானியம் விட்டு வைக்கல. ஆனால் மலை மலையாக இருந்தது, அருவி அருவியாக இருந்தது, ஆறு ஆறாக இருந்தது, காடுகள் அப்படியே இருந்தது. ஆனால் இப்ப அப்படி இருக்குதா என்பது ஒரு முறை நீங்கள் கேள்வி எழுப்பி பார்க்கணும். உங்கள் முன்னால் தண்ணீர் போத்தல்கள் இருக்கிறது, ஆனால் நம் தாத்தாவுக்கு முன்னால் அது இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தண்ணீர் மனித தேவை மட்டுமா, உலக உயிர்களின் உயிர் தேவையா என்பதை ஒவ்வொரு மானுடனும் சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு தாகம் போத்தல்ல இருக்கு, கடையில வாங்கி குடிக்கிறோம். காக்கையும் கொக்கும் சித்தும் குருவியும் யானையும் பூனையும் நாயும் நரியும் பாம்பும் எலியும் என்ன செய்யும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க தவறுகிறோம். இங்கேதான் அடிப்படையில பிழை இருக்கு. அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்பதை என்று உணர்கிறோமோ அன்று இந்த நாடு மக்களும் நலமாக வாழ முடியும். இறந்த பிறகு நீங்கள் தேடி செல்லும் சொர்க்கத்தை அடைய வேண்டியதில்லை. இருக்கிற பூமியிலே, வாழுகிற பூமியிலே நாம் சொர்க்கமாக மாற்ற முடியும் என்பதை அறிவார்ந்த தமிழ் மக்களை நன்கு சொந்தங்கள் புரிந்து கொண்டு இந்த தேர்தலையாவது வெறும் தேர்தலாக இல்லாமல் ஒரு மாறுதலுக்கான களமாக நீங்கள் கையாளுவீர்கள், அதை செயல்படுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இங்கே மதிப்புமிக்க தலைவர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். மணமக்களுக்கு நான் சொல்ல ஒன்றே ஒன்றுதான். உங்களுக்கு ஒரு பெரியவர் 5 வேளை இறைக்கடமை ஆற்றுகிறவர், 5 வேளை தொழுபவர். அவர் அதிகாலை தொழுகையை தவற விடுகிறார். அந்த நேரத்தில் ஒருவர் அவரை தட்டி எழுப்புகிறார். அதிகாலை தொழுகைக்கு நேரமாகிவிட்டது, எழுந்திரு எழுந்திரு என்று தட்டி தட்டி எழுப்புகிறார். அவர் மறுபடியும் உடல் சோர்வில் உழைத்த களைப்பில் உறங்கி விடுகிறார். மறுபடியும் போயிட்டு வந்து திருப்பி அதை அவன் தட்டி அவரை எழுப்புகிறது. தயவு செய்து எழுந்திருங்கள், அதிகாலை தொழுகைக்கு நேரமாக எழுந்திருங்கள் எழுந்திருங்கள் என்று தட்டி தட்டி எழுப்புது. அவர் பதறி போய் எழுந்து ஓடி போய் கைகால் முகம் கழுவி தொழுகைக்கு போய் தொழுகை முடித்து விட்டு தேடுகிறார். தன்னை எழுப்பிவிட்ட அந்த ஆள் யார் என்று அந்த ஓரத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட போய் என்னை அந்த நேரம் தவறவிடாமல் தொழுகை அனுப்பி வைப்பது நீங்கள், உங்களுக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் யார், என்னை இவ்வளவு அக்கறையோடு எழுப்பி அனுப்பினீர்களே, நீங்கள் யார் என்று கேட்டார். நான் தான் சாத்தான், நான் தான் சாத்தான், நீங்க ஏன் என்னை அனுப்புனீங்க அப்படின்னு. நீங்கள் ஐந்தாவது வேளை அதிகாலை தொழுகை தவறவிட்டால் நீங்கள் இறையச்சத்தோடு போய் உங்கள் இறைவனிடத்திலே அஞ்சி வேண்டுவீர்கள், தொழுவீர்கள். உங்கள் இறைவனோ அளவற்ற அருளாளன், கருணையாளன், உங்களுக்கு அளவு கடந்த அன்பை தந்து விடுவான். அது உங்களுக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதற்காகவே நான் உங்களை சரியான நேரத்தில் எழுப்பி அனுப்பினேன் என்று அந்த சாத்தான் சொல்லுது. அப்படி இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு நல்லதும் நடந்துவிடக்கூடாது என்று பல சாத்தான்கள் நம்மளை தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது அன்பு வேண்டுகோளும். அந்த மாதிரி இல்லாது நீங்கள் எப்போதுமே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல தகப்பன் தாயின் ஒரு கடமை பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொடுத்து செல்வதுதான், செல்வத்தை கொடுத்து செல்வதில்லை. அப்படி இனி எல்லாரும் ஏற்கிற இந்த இளைஞர்கள் தம்பி அஜ்மல், சகானி ஆகியோர் அவர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொடுத்து அந்த நபிகளின் வழிநின்று வாழ வேண்டும் என்பது என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். எல்லா நலமும் வளமும் பெற்று நீண்ட நாட்கள் நிறைவுடன் இந்த மணமக்கள் வாழ நிறைந்த மனதுடன் வாழ்த்துகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். நன்றி, வணக்கம்.